சர்வவராகி சர்வசக்திகாரி சர்வஜன ஒளி மகா பஞ்சரத்ன வராகி உன் பாதாரம் நம.
சாமி, இப்போ காணொலியில் காமிச்ச இந்த பழமையான ஓலைச்சுவடிகள் ஏடுகள் உங்களுக்கு எப்படி கிடைத்தது? அதோட பலன்கள் என்ன சாமி?
இது வந்து என்னுடைய குடும்பத்தினுடைய குருமார்கள் பயன்படுத்திய ஏடுகள் சில அதில் இருக்கு.
சரிங்க சாமி.
அடுத்து எனக்கு நான் காட்டுல தவம் இருக்கக்கூடிய நேரங்களில் நான் எனக்கு காட்சி கொடுத்த சித்தர்கள் எனக்கு கொடுத்த சில ஏடுகள் அதில்.
சரிங்க சாமி.
இந்த சித்தர்கள் கொடுத்த ஏடுகள்ல நிறைய சஞ்சீவிகளுடைய ரகசியங்களும் நிறைய நன்மைகள் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் அப்படிங்கக்கூடிய தத்துவத்தினுடைய விளக்கு முறைகளும் அதுல இருக்கு.
சரிங்க சாமி.
இது மிகவும் சக்தி வாய்ந்த ஏடுகள். இதை நாங்கள் சாதாரணமாக இடத்துல வச்சிருக்கிறது இல்லை. ரொம்ப பரிபூர்ணமா அருள் நிறைஞ்ச இடத்துல மட்டும் இருக்கு.
சரிங்க சாமி.
அதுலேயே பெரிய அருள் சக்திகளும் நிறைய பவர்களும் அந்த ஏட்டிலேயே இருக்கு.
சரிங்க சாமி.
இதை குடும்பமாக பயன்படுத்திய சில ஏடுகள்ல எங்களுடைய பாரம்பரியமான அன்னையினுடைய வராகி அன்னையினுடைய சில அபூர்வமான வரலாறு, அன்னைக்கு உரிய சக்தி, அவ என்னெல்லாம் நன்மைகள் செய்யக்கூடியவள், என்னென்ன அருள் பாலிக்கக்கூடியவள், என்னென்ன செய்வாள் அப்படிங்கக்கூடிய ragasiyam அதுல இருக்கு.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அந்த ஏட்டிலுடைய சில இதுகள் படி மக்களுக்கு நிறைய தொண்டுகளையும் நன்மைகளையும் செய்தால் உலகமே நல்லா இருக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அபூர்வமான முக்கியமான விஷயங்கள் அந்த ஏட்டில் இருக்கு.
சரிங்க சாமி.
இதால உள்ள முறைப்படி உள்ள விஷயங்களை நாங்க இப்போ பிரயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஏட்டு முறைப்படி உள்ள விஷயங்களை பிரயோகப்படுத்திருக்கோம்.
சரிங்க சாமி.
இதனால நிறைய நன்மைகள் நடந்துகிட்டு இருக்கு. திரும்பவும் இன்னும் நிறைய அந்த இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் வெளியே கொண்டு வந்து எல்லாருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இதை பிரயோகப்படுத்திட்டு இருக்கோம். இதை யாருக்கும் காணிக்க கூடாதுங்கிறது இறைவனுடைய அம்மாளுடைய ஒரு வாக்கு.
சரிங்க சாமி.
அதன் அடிப்படையில அந்த பிரிச்சு யார்ட்டையும் காட்டாம அதை வச்சிருக்கோம்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இந்த ஏட்டினுடைய அடிப்படையிலே சில மூலிகைகளையும் சஞ்சீவிகளையும் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
சரிங்க சாமி.
சாமி, இங்கே இருக்கிற ஏடுகள் ஓலைச்சுவடிகள்லாம்
எத்தனை வருடங்களுக்கு பழமையானதான ஓலைச்சுவடிகளாக இருக்கும் சாமி?
என்னுடைய குடும்ப பாரம்பரியத்திலே இருந்த ஏடுகள் ஒரு 300 தலைமுறையாக தாத்தா அவர்களிடம் இருந்தது.
சரிங்க சாமி.
ஆனால் நான் சித்தர்களிடம் வாங்கிய அந்த ஏடுகளுக்கு வந்து எத்தனை காலங்களுக்கு முன்கூட்டி உள்ளது என்பது எனக்கு தெரியாது.
சரிங்க சாமி.
அது தெரியவில்லை.
சரிங்க சாமி. அதே மாதிரி சாமி, சிலவங்கெல்லாம் தவறான நோக்கத்துக்காக இந்த சுவடிகளை எடுத்து பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்த பார்க்குறாங்க நிறையா பேர். அது வந்து எப்படி சாமி பழிக்குமா? அது அவங்க சரிங்க சாமி.
கண்டிப்பாக பலிக்காது. எப்படி என்றால் ஒவ்வொரு மூலிகையில இருந்து ஒவ்வொரு ஏடுகள் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சித்தர்கள் சாபமிட்டு வைத்திருக்கிறார்.
சரிங்க சாமி.
இந்த சாபங்கள் வந்து தீயவர்கள் கையிலே சில பொருட்கள் கிடைத்து அவங்க பாவங்களையும் சில குடும்பங்களை கெடுப்பதை போன்ற செய்கையும் அடுத்தவர்களை அழிப்பது போன்ற செய்கைகளையும் செய்துவிடக்கூடாது.
சரிங்க சாமி.
நம்மளுடைய விருப்பம் இல்லாமல் யார் கையில் கிடைத்தாலும் அது பிரயோசனப்படக்கூடாது என்பதற்காக இந்த சாபங்களை வைத்திருக்கிறார்கள்.
சரிங்க சாமி.
சாபங்கள் பிடித்து விட்டால் திரும்ப அவர்களுக்கு அது பலிக்காது.
சரிங்க சாமி.
அவருடைய ஆசீர்வாதங்களோடும் விருப்பங்களோடும் உபதேசங்களோடும் வாங்கும் அத்தனை ஏடுகளும் பிரயோசனப்படும்.
சரிங்க சாமி.
மாந்திரிகங்களும் அப்படித்தான். குரு முகாந்திரத்தோடு அனுமதியோடு பெறக்கூடிய அனைத்துமே உபயோகப்படும். அது இன்றி பிரயோகப்படுத்தக்கூடிய எதுவுமே பலிக்காது, அது சரிவர இயங்காது.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.